அப்படியே வேலியில் எட்டி மேய் போய் அப்படியே கிணத்துல விழுந்துடாத. கீழே இறங்காதடி. மேய்ஞ்சிக்க நல்லா வயிறு ஃபுல்லாக. ம் விட்ட வீட்டுக்கு ஓடிடலாம், பூசா மட்டும் போய் பார்க்கலான்னு இருக்க. நம்மளே மேய். இப்படி வா, தலையில மேய் வா. இந்தா சாப்பிடு, இந்தா வா. நல்லா மெல்றமா போட்டியா? பயந்துன்னு ஓடிடாத ஓடிடாத. அவங்க பாட்டு அவங்க போகிறாங்க, வா நீ.
சார் என்ன பண்ண ஆடு மேய்ச்சின்னுக்குறாங்க. பாப்பா ஒரு பிஸ்கெட் சாப்பிட்றது கூட பெரிய விஷயமா? இங்கே பாரு, இந்த தலையெல்லாம் இப்படி உடச்சி உடச்சி கொடுத்தா மட்டும் சாப்பிட்றாங்களா இவங்க? இல்லைனாக்கா தீவன பயிர் இழுத்துன்னு ஓடிடுவாங்க. எந்த எப்போ ஏமாறுவானோ ஓடிடலாம் பூசா மூட்டைக்குன்னு இருக்குது. காட்டில் நான் கையில் பிடிச்சின்னு மேய்ச்ச மாதிரி தாங்க பிடிச்சின்னு வரேன். அது இன்றைக்கி தான் பிடிச்சிட்டே வந்தேன். இந்தா இந்தா இந்தா, இதுமாரி சாப்பிடு, நல்லா சாப்பிடு, நல்லாயிருக்கும். நீ போய் சாப்பிட்றியா? போய் சாப்பிடு. யாரு நீ? நான் தான். நான் my name is Boopalan Dayanidhi. நான் என் பூ பூபாலன் தெரிஞ்சு மெசேஜ் டெலீட் பண்ணிட்டீங்களா? எதுவும் சொல்கிறதில்லப்பா, நாங்கள் தான். என் பேர் தான் பூபாலன். தயா என்ன பண்ணுற? என்ன கம்முன்னு ஆயிட்ட? இருக்கிறியோ போயிட்டியா? நான் ஆடு வாங்கினேன், நீ பார்க்கல இல்லை? இதுதான்டா தயா ஆடு. எப்படி இருக்கு? வாங்கி ரெண்டு மாதம் ஆயிடுச்சு. பொட்டாடு ரெண்டு மாதம் சனியாக இருக்குது, ப்ரெக்னென்ட். இன்னும் நாலு மாதம் போனால் குட்டி போடும். நான் என்ன பண்ணுறேன் என்ன பண்ணுறேன்னு தெரியுது. இதான் சொன்னேன்ல, ஆடு வாங்கிட்டு நான் ஆடு மேய்க்கிறேன். இந்த ஒரு ஆடை வச்சு ரெண்டு ஆடு ஆக்குவேன், ரெண்டை நாலு ஆக்குவேன், நாலு எட்டு ஆக்கணும்பா.